நம்ம அரசியல்வாதிங்க கிட்ட இருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு பணம் கிடைச்சாலே போதும், அதை வச்சு செமையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அதுவே 30-40 கிடைச்சா விடுவாங்களா? நான் முந்தி நீ முந்தின்னு ஓடோடி வந்து செமையா பண்ணிட்டு இருக்காங்க பெர்ஃபார்மன்ஸ். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை முதலாளா வந்து பார்த்தார் எடப்பாடி. துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு ஓடோடி வந்தார் உதயநிதி. இலங்கையிலிருந்து பறந்து வந்தார் அண்ணாமலை. கனிமொழி, தமிழிசை, சோதிமணி எல்லோரும் ஆஜர். ஆனா சாவுக்கு காரணமான அரசியல்வாதி vijay தான் ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சு உட்கார்ந்துகிட்டார். இப்ப நம்ம முதல்வரும் வந்துட்டார்.
கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல, விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன்.
டிவி காட்சிகளை பார்த்து மனசு தாங்காம முன்கூட்டியே வந்துட்டாராம். இதாவது ஒரு விபத்து முதல்வரே. ஆனா kallakurichi யில உங்க ஆட்சியில உங்க போலீஸ் சரியா செயல்படாததால் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அங்க ஏன் போகல முதல்வரே? ஒருவேளை அப்ப அவர் வீட்டு டிவி ரிப்பேர் ஆயிருந்திருக்கும், அதனால காட்சிகளை பார்த்திருக்க மாட்டார், அதான் போகல போல.